நீங்கள் செங்கோட்டைக்கு பக்கத்தில் வீடு தேடிக்கிட்டு இருக்கிறீங்களா? அப்போ நீங்கள் பார்க்க வேண்டிய கட்ட வேண்டிய பார்த்துட்டு இருக்கிறீங்க. நாம் பார்க்கக்கூடிய வீடு தென்காசி மாவட்டம் செங்கோட்டை. செங்கோட்டை தேன் பொத்தைக்கு பக்கத்தில் அந்த வீடு வந்து வந்துடுதுங்க. ஸ்வர்ணபூமி இருக்கு இல்லைங்களா, அது பக்கத்தில் கூடிய தேன் பொத்தையில் இந்த வீடு வந்துடுது. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா மூணேகால் சென்ட்டில் ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் அருமையாக கட்டியிருக்காங்க. இந்த வீடு கார் பார்க்கிங் தனி காம்பவுண்டுன்னு போட்டு நல்ல ஒரு அற்புதமான வீடாக வந்துடுது. இந்த வீடை வாங்குறதுக்கு உங்களுக்கு பேங்க்கு முப்பது லட்சம் லோன் தருவாங்க. இந்த வீடுடைய விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டு லட்சம் சொல்கிறாங்க. வாங்க, உங்களுக்கு வீட்டை ஃபுல்லாக காமிக்கிறேன், பாருங்கள். பிடிச்சிருந்துனாக்கா கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் அந்த வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், பேசுங்க. நேரில் கொண்டு வந்து வீடை காமிக்கிறோம். உங்களுக்கு தேவையான வங்கி கடன் வசதிகளை வாங்க வாங்கி கொடுத்துட்றாங்க. கார் பார்க்கிங் உள்ளே போன உடனே ஹால் வந்துடுது. நில கதவு மரம் எல்லாமே உங்களுக்கு தேக்கிலே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு நியூலி கன்ஸ்ட்ரக்டட் ஹவுஸ், நல்ல ஒரு புதுசாக கட்டின வீடு. இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. ஹால் பாருங்கள், நல்ல ஸ்பேசியஸான ஹாலாக இருக்குது. பதிமூணுக்கு பதினாறுங்கிற அளவுகளில் நல்லா கொடுத்துருக்காங்க. சாரி, பதினாறுக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஹால் நல்லா பெரிய ஹாலாக வந்திருக்கு. காற்றோட்டத்துக்கு ரெண்டு பக்கமும் ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இந்த வீடை பொறுத்தளவுக்கு ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன்னு அருமையாக வந்துடுது. ஏரியாவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிட்டிக்கு கொஞ்சம் அவுட்டரில் நல்ல கொஞ்சம் ரம்மியமான ஒரு சூழ்நிலையில் இயற்கை எழில் கொஞ்சம் இடத்துல அமைஞ்சிருக்கு. கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. இந்த ஏரியாவில் கிரவுண்ட் வாட்டர் வந்து நல்லாயிருக்கும். வாங்க, இதில் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்துடுது. இதில் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் வந்துடுது. அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அருமையான ஸ்பேசியஸாக நல்லா காற்றோட்டத்தோடு கொடுத்துட்றாங்க. ஒரு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டு வித் உங்களுக்கு பாத்து டப்பும் வந்துடுதுங்க. குளிக்கிறதுக்கு பாத்து டப்போட கட்டின ஒரே வீடு இந்த வீடு தான். சேல்ஸ் பர்பஸ்க்காக இருக்கிற வீடுகளில் நல்ல ஒரு பெட்ரூம், நல்ல விசாலமான பெட்ரூமாக இருக்குது. இந்த வீடை நீங்கள் நேரில் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கிச்சன் பாருங்கள், சிம்பிள் அண்ட் நீட்டாக ஸ்பேசியஸாக இருக்குது பாருங்கள். உள்ள ஒரு ஓப்பன் கிச்சனுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஹால்லேருந்து நேராக வந்தாலும் கிச்சன் வந்துடும். ஓப்பன் கிச்சன் அது வந்து பார்த்தீங்கன்னா காற்றோட்டத்து ஜன்னல் இருக்குது. இந்த வீட்டினுடைய அமைப்பு நல்ல லக்ஸூரியஸான ஒரு வீடை ஒரு சிம்பிள் அண்ட் நீட்டாக கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க நமக்கு. இது ஒரு பெட்ரூம். பெட்ரூம் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினொன்றுங்கிற அளவில் அந்த பெட்ரூம் வந்துடுது. இதில் கூடவே ஒரு அட்டாச் பாத்ரூம் டாய்லெட்டும் கொடுத்துட்றாங்க. வெளியே ஒரு செல்ஃபுகள்லாம் வச்சுருக்காங்க. பொருட்கள்லாம் வெளியே நீங்கள் ஸ்டோரேஜ் பண்ணிக்க முடியும். இதில் உங்களுக்கு நல்ல ஸ்பேசியஸாக கொடுத்துட்றாங்க. நல்ல ஒரு காற்றோட்டமான ஏரியாவாக இருக்குது. இந்த ஏரியா நம்ம குற்றாலத்துக்கு பக்கத்தில் வந்துடுது. இங்கேருந்து குற்றாலம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் தான் வரும். நல்ல மெயினான ஏரியாவாக இருக்குது. ஸ்க்ரீனில் வீடியோ நம்பர் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீட்டை வந்து நம்ம நேரில் பார்ப்போம். பிடிச்சிருந்துனாக்கா எடுத்துக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கும் அனுப்பி விடுங்க. ஃபாலோ.